வணக்கம், big topic with Karthick Maayakumar. XBB அப்படின்ற ஒரு புதிய வகை கொரோனா உலகத்தை இப்போ அப்படியே அச்சுறுத்த ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இதை பற்றியும் சைனால இருக்க ஒரு பெரிய ஃபேக்டரிக்குள்ள இருந்து தொழிலாளர்கள் அந்த ஃபென்ஸை தாண்டி குதிச்சு உயிருக்கு பயந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன? இதை பற்றி தான் இந்த ஷோல முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் பெருசாக போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மழை வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்கு. அண்ட் இதுக்கு மத்தியில் அப்பப்போ அரசியல் கலைபுரங்களும் பெருசாக எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுனாலேயே நாம் ஒரு விஷயத்தை மறந்துட்டோம். எஸ், கொரோனா ஸ்ப்ரெட்டிங்ன்றதை நம்ம எப்படி பார்த்துக்கிட்டு இருந்தோம் ஒரு டைம்ல. ஆனால் இப்போ எதுவுமே பண்ணுறதில்ல. அது சார்ந்து பயன்ற ஒன்றத்தை கூட மனசுல கொள்றதில்ல. கொரோனாவோட வாழ பழகுங்கன்னு முதல்ல சொன்னாங்க அந்த ஃப்ரேஸு, அது இப்போதான் ஆக்சுவலாக புரியுதே எனக்கு. ஓகே, ஆனால் நம்ம தான் இங்கே அப்படி இருக்கும். சைனால கொரோனா ருத்ரதாண்டவம் அப்படின்றது இப்போ வரைக்கும் பெருசாக இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா கொரோனாவோட பிறப்பிடமாக பார்க்க போகிறது சைனா தான். அப்பேற்பட்ட சைனால தான் இப்போ மிகப்பெரிய அளவுக்கு கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதனால அங்கே இருக்க லோக்கல் கவர்மெண்ட்லாம் என்ன பண்றாங்க, தீவிரமான ஊரடங்கை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க, கடுமையான கட்டுப்பாடுகளோடு. இதுல ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா த ஜெங்ஜு அப்படின்ற ஒரு பகுதி இருக்குங்க சைனால. அங்கே ஃபாக்ஸ்கான் ஒரு பெரிய ஆலை. ஆக்சுவலாக இங்கே நம்மளுக்கு இருக்கு பாருங்க ஃபாக்ஸ்கான், கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஓகேவா, அந்த ஒரு ஆலை இருக்கு. இதுல என்ன முக்கியமான ஃபங்க்ஷன்னா, இந்த ஐஃபோன் இருக்குல்ல, ஆப்பிள் ப்ராடக்ட்லாம், இதுக்கான எல்லா வேலைப்பாடுகளும் இந்த ஆலைக்குள்ள தான் நடக்கும். அப்பேற்பட்ட முக்கியமான தொழிற்சாலை. அங்கே ஒர்க் பண்ற ஊழியர்கள் எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? 3 லட்சம் பேர். அவ்வளோ பேர் ஒர்க் பண்ற மிகப்பெரிய ஃபேக்டரி அது. அப்பேற்பட்ட ஃபேக்டரியில புலம்பெயர் தொழிலாளர்கள் எண்ணிக்கையும் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதாவது சைனாக்குள்ள இந்த வெளி மாகாணங்களில் இருந்து வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே, அவங்களோட எண்ணிக்கை இந்த ஃபேக்டரியை பொறுத்த வரைக்கும் அதிகம். ஸோ பலதரப்பட்ட மைண்ட்ஸ் ஒரே இடத்துல கனெக்ட் ஆகுது. அப்பேற்பட்ட ஃபாக்ஸ்கான்ல பல பேரையும் சோதனைக்கு உட்படுத்தி இருக்காங்க. அதுல பல பேருக்கு கொரோனான்ற விஷயம் உறுதிப்படுத்தப்படுது. அவ்வளவுதான். ஒரு பக்கம் அரசு உடனடியாக முடிவு ஒன்று எடுத்துட்டாங்க. இந்த செங்ஜுவில் அதிகப்படியாக கொரோனா ஸ்ப்ரெடிங் ஏற்படுது, அதுல ஒரு பகுதியாக ஃபாக்ஸ்கான்ல ஏற்பட்டிருக்கு, இதை நம்ம அப்படிலாம் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஆலைக்கு மட்டும் லாக்டவுனை பிறப்பிச்சிட்டாங்க. இதை என்ன கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு குறிப்பிட்ட தொழிற்சாலைக்கு லாக்டவுன். அவ்வளவுதான். லாக்டவுன் போட்டதும் அந்த ஆலைக்குள்ள இருந்த ஊழியர்கள் பயந்து போயிருக்காங்க. ஏன்னா இந்த லாக்டவுன் போடுறதுக்கு பிரைமரி ரீசனே பார்த்தீங்கன்னா, இந்த சைனாவோட மற்ற மாகாணங்களை இதுக்கு முன்னாடி லாக்டவுன் போடப்பட்டப்ப பல பேர் எஸ்கேப் ஆனாங்க. அவங்க எங்கேருந்து லாக்டவுன் சொல்லிட்டு ஒரே இடத்துல உட்கார வச்சிருவாங்க, குடும்பத்துக்கு காசு அனுப்பணும், அதுக்கு என்ன பண்றது, இங்கேயே உட்காந்துட்டு இருந்தா நம்ம உடம்புல கொரோனா இருக்கோ இல்லையோ வெளியே போயிட்டு வேற எங்கன்னா சம்பாரிச்சிக்கலாம், வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு எஸ்கேப் ஆனாங்க. இந்த வாட்டி அந்த தப்பு நடக்கூடாதுன்னு ஆரம்பத்தில் பிடிச்சிட்டாங்க சீன அரசு. சரி, லாக்டவுன் போட்டாங்க. ஒவ்வொருத்தரா திரும்ப சோதனைக்கு உட்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த ஆலையில் அவ்வளோ பேர் ஒர்க் பண்றாங்கன்னு சொன்னால அவங்களை திரும்ப சோதனைக்கு உட்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுல பயந்து போன ஊழியர்கள் பல பேரும் அந்த ஆலையோட ஃபென்ஸ் இருக்குல்ல, சுத்தி வேலி போட்டிருப்பாங்க பாருங்க, அந்த ஃபென்ஸ் எல்லாத்தையும் தாண்டி குதிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தனை பேர் ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னா, அவங்க எகிரி குதிச்சதுமே ஊர் வந்துடாது. மினிமம் 100 கிலோமீட்டர் வரைக்கும் அவங்க பயணப்பட்டு போகணும். அப்படி போனா மட்டும்தான் அவங்களோட சொந்த ஊருக்கே போய் சேர முடியும். மினிமம் 100 கிலோமீட்டர் இங்கிருந்து.
நடந்து போகணும். இந்த குடும்பம் இந்தியாவில் நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா? கொரோனா டைம்ல லாக்டவுன்ல போடப்பட்டப்ப தமிழகத்திலிருந்து எவ்வளோ புலம்பெயர் தொழிலாளர்கள் பாதம் தேய தேய அந்த சதை பிஞ்சு வர்ற அளவுக்கு சொந்த ஊருக்கு நடந்து போனாங்கன்னு பார்த்துருந்தோம். குழந்தைங்களை தோளில் தூக்கிக்கிட்டு நடக்கிறப்ப மயக்கம் போட்டு பல பேர் கீழே விழுந்துக்கிட்டு அந்த குடும்பம்லாம் பார்த்துருந்தோம். இப்போ லிட்டரலாக அதே தான் சைனாவில் நடக்கிற மாதிரி இருக்கு. அதுவும் இந்த விஷயம் வெறும் தகவலை மட்டும் வெளியே வந்திருந்தா நம்ம பெருசாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்க போகிறதில்ல. ஆனால் ஆதாரத்தோட வெளியே வந்திருக்கு. ஒரு பிரபலமான பிபிசி ரிப்போர்ட்டர் என்ன பண்ணியிருக்காப்புல, அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை எடுத்து அதை சோஷியல் மீடியாவில் பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கே புரியும், ஓ சைனாக்குள்ளேயே இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. 2019 வருஷம் டிசம்பர் மாதம் இறுதி வாக்கில் ஆரம்பித்த பயம், இந்த மர்ம காய்ச்சலை முதல்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கொரோனா ஸ்ப்ரெடின்னு உலகம் முழுக்க பயத்தை ஏற்படுத்துச்சு. அப்பேற்பட்ட கொரோனாவோட தாக்கம் என்னன்றதை பற்றி இது வரைக்குமான தாக்கத்தை ஒரு சின்ன கிளான்ஸாக பார்த்துடலாம். இது வரைக்கும் உலக அளவில் கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 63,55,92,676 பேர். இதுல பூரணமா குணமடைஞ்சு வெளியே வந்திருப்பாங்களே, ரெக்கவர் ஆயிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களோட எண்ணிக்கை மட்டுமே 61,48,98,459 பேர். அண்ட் அதில் அல்டிமேட்டா உயிரிழந்தவங்க எண்ணிக்கை எவ்வளோ லட்சம் தெரியுமாங்க? இது 65 லட்சத்தை கிராஸ் பண்ணியிருக்கு. இது வரைக்கும் கொரோனா ஸ்ப்ரெட்டிங்கால உயிரிழந்தவங்களோட எண்ணிக்கை மட்டுமே சொல்றேன், 65,94,450 பேர். இவ்வளோ பேரை காவு வாங்கிச்சு இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங் அப்படின்றது. சரி, இதுக்கப்புறமாவது வீரியங்கள் குறையும், இந்த மியூட்டேட் ஆகிற திறன் கொஞ்சம் ஒடுங்கும், ஏன்னா தடுப்பூசி நம்ம கையில் இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இல்லை, புதுசு புதுசாக மியூட்டேட் ஆகி ஒரு ஒரு வைரஸாக வெளியே வந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய அதிர்ச்சி செய்தி ஒன்றுத்த WHO confirm பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, ஒமைக்ரானோட சப் வேரியன்ட்ஸ் ரெண்டு இணைஞ்சு புதுசாக ஒரு வேரியன்ட் உருவாகி இருக்கு. அந்த இணைஞ்ச ரெண்டு வேரியன்ட் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா BA.2.10.1 and BA.2.75. இது ரெண்டும் சேர்ந்து தான் XBB அப்படின்ற ஒரு சப் வேரியன்ட் உதயமாகி இருக்கு. இது எல்லாமே ஒமைக்ரானோட சப் வேரியன்ட்ஸ், ஓகேவா? அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஆனால் எப்படி வந்திருக்கு பாருங்க படிநிலை. ஒமைக்ரான் ஒரு வேரியன்ட்டு, அதோட சப் வேரியன்ட் இது ரெண்டு, இந்த ரெண்டு சப் வேரியன்ட் சேர்ந்து புதுசாக ஒரு வேரியன்ட் வெளியே வந்திருக்கு. இதுல என்னன்னா, ஒமைக்ரானோட வகைகள்லேயே ரொம்ப ரொம்ப உஷாரானது இந்த XBB அப்படின்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள். இதுக்கு அவங்க காரணம் இல்லாமலாம் சொல்ல பல காரணங்களை மேற்கோள் காட்டுறாங்க. அதாவது இந்த மேலே நீட்டிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா கொம்பு மாதிரி, இதுதான் ஸ்பைக் புரோட்டீன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம செல்லுல பிணைப்பை ஏற்படுத்துறதுக்கு இந்த ஸ்பைக் புரோட்டீன் தான் ஆயத்தமா இருக்கும். கொக்கி மாதிரிங்க இது. இதுதான் அப்படியே அடிச்சு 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 உள்ள போக செய்யும் அந்த குறிப்பிட்ட ஒட்டுமொத்த கொரோனா வைரஸ் பேட்டர்னையுமே. அப்பேற்பட்ட இந்த ஸ்பைக் புரோட்டீன் XBBல பார்த்தீங்கன்னா மாறுபட்டிருக்கு, அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கான். ஸோ இந்த பெரிய சேஞ்சை ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் தடுப்பு மருந்தோட விளைவு இருக்குல்ல, இது ஏமாத்துற திறனும் இந்த XBBக்கு இருக்கா. இது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ பல பேர் என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க, இப்போ எனக்கு கொரோனா தொற்று இருக்கு, நான் இந்த வேக்சினை போட்டுக்கிட்டேன் அப்படின்னா இந்த வேக்சின் டைரக்டா போயிட்டு கொரோனா வைரஸ் அழிச்சிடும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. வேக்சின் ஃபங்க்ஷன் அப்படி நடக்காது. நம்ம உடம்புல இருக்க நோய் எதிர்ப்பு திறன் இருக்குல்ல, அதை தூண்டி விடுறது மட்டும்தான் வேக்சின் செய்யற வேலை. அந்த நோய் எதிர்ப்பு திறன் அதுக்கப்புறமா ட்ரிகர் பண்ணப்பட்டு போயிட்டு அது போராடும். புரியுதா இந்த சைக்கிள்?
இது மாதிரி தடுப்பு மருந்தோட அந்த ஃபங்க்ஷன் இருக்குல்ல, இதை ஏமாத்துற திறன், it means அந்த நோய் எதிர்ப்பு சக்திகள் கிட்ட இருந்து வேலை காட்டுற திறன் இந்த XBBக்கு இருக்கிறதா இப்போதைக்கு சொல்லப்பட்டிருக்கு. என்னப்பா இது புதுசா இருக்கு XBB, கேள்விப்பட்டதே இல்லை நாங்க அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஆக்சுவலா நம்ம ஆளுங்க அதிகமாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. சிங்கப்பூர் மக்களுக்கு இது ரொம்ப பரிச்சயம். ஏன்னா முத முதல்ல XBB virus கண்டுபிடிக்கப்பட்டதே சிங்கப்பூர்ல தான். கடந்த ஆகஸ்ட் மாசம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சுங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 26 நாடுகளுக்கும் மேல இந்த XBB பரவல் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ ஒரு கிராஃப் உங்க கண்ணுக்கு தெரியுதுல்ல, ஆக்சுவலாக இதை பார்த்தாலே உங்களுக்கு தெளிவான புரிதல் ஒன்று கிடைக்கும், இந்த XBBயோட பரவல் வேகம் அப்படின்றது எந்த அளவா இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த சிங்கப்பூரோட கிராஃபுங்க இது. இதில் பார்த்தீங்கன்னா கொரோனா ஸ்ப்ரெட்டிங் பீக்ல இருந்தது அப்படியே இறங்கி இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஒலட்டைலாக இருந்துச்சு. கரெக்டாக அக்டோபர் மாதம் வாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு ஸ்பைக் ஆச்சுங்க. அந்த அளவுக்கு மேலே போச்சு. கொரோனா ஸ்ப்ரெட்டிங்கால பாதிக்கப்பட்டிருப்பாங்கள அவங்களோட எண்ணிக்கை அப்படின்றது. இதுக்கு காரணமே இந்த XBB தான். ஸோ இதுதான் இப்போ அத்தனை நாடுகளில் பரவி இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் மக்கள் உஷாராக இருக்க வேண்டியது நம்மளோட கடமை தான். ஏன்னா நாம அலட்சியமாக செயல்பட்டுட்டோம்னா ரொம்ப கஷ்டம். என்னப்பா எங்கேயோ சிங்கப்பூர் இருக்கு, அங்கே நடந்திருக்கு, எதுக்கு நம்மளாம் உஷாராக இருக்கணும்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் இந்த ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட்டிருக்குன்னு ஒரு சர்வதேச அமைப்பு சொல்லியிருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன். அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். அமெரிக்காவை அலற விட்டது பார்த்தீங்கன்னா BQ.1.1 அப்படின்ற ஒரு கொரோனா வேரியன்ட் தான். அப்பேற்பட்ட வேரியண்ட்டை முந்திட்டு போகிற திறன் இந்த XBBக்கு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. It means அமெரிக்கர்கள் அடுத்து உஷாராக இருக்கணும்னு அர்த்தம். ஆக்சுவலாக இந்த 50 வயதிற்கு மேற்பட்டவங்களா இருப்பாங்கல்ல, அவங்கள தான் பிரைமரியாக இந்த XBB target பண்ணுறதாவும் சொல்லப்படுது. இந்த BQ.1.1 அதே தான் பண்ணுச்சு. இப்போ அடுத்து வந்திருக்க XBBயும் இதை தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா 50 வயதுக்கு மேற்பட்டவங்களே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நாள்பட்ட பிரச்சனையாச்சும் உடம்புல இருக்கும். டயபெட்டிஸாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களா எதனா ஒன்னாச்சும் உடம்புல இருக்கும். அவங்களுக்கு ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்க அந்த உடம்புக்குள்ள இந்த கொரோனா வேரியண்ட் போச்சு அப்படின்னா என்ன நடக்கும்? கரெக்ட், விளைவுகள் இன்னும் மோசமாகும். மூச்சு திணறல் ரொம்ப ஹெவியாக மாற ஆரம்பிக்கும். அதனால தான் சொல்றேன், BQ.1.1 எந்த அளவு அமெரிக்காவை ஆட்டி படைச்சதோ அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு தான் இப்போ XBB போராடிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இந்த நேரத்தில் ஒமைக்ரானை சமாளிக்கிற இந்த ஃபைசர் மாடர்னா வேக்சின்ஸ் இருக்குல்ல, அதையே இந்த XBBக்கு எதிராகவும் பிரயோகப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தையே முன் வச்சிருக்காங்க ஆய்வாளர்கள். ஏன்னா முதலே சொல்லிட்டேன், XBB அப்படின்றது ஒமைக்ரானோட சப் வேரியன்ட் தான். அப்படி இருக்கிறப்ப ஏற்கனவே கையில் இருக்க இந்த ரெண்டு வேக்சினும் இதை எதிர்த்து எஃபெக்டிவா போராடும்னு ஆய்வாளர்கள் நம்புறாங்க. ஆனா இன்னொரு குழு ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க, தடுப்பூசி செயல்பாட்டையே ஏமாற்றத்திறன் இது இருக்குப்பா அப்படின்றாங்க. ஆனா அமெரிக்காவை சேர்ந்த ஆய்வாளர்கள் சொல்றது, நாம அந்த வேக்சினை பிரயோகப்படுத்தலாம், கண்டிப்பா XBB control பண்றோம் அப்படின்றாங்க. ஓகே, GISAID, அதாவது global initiative on sharing avian influenza data. இந்த வைரஸ் மியூட்டேஷன் சம்பந்தமான பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல, இது போல் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பேஸ்மெண்டான ரீசனே பார்த்தீங்கன்னா இது போல அமைப்புகள் தான். அப்பேற்பட்ட ஒரு சர்வதேச ஆராய்ச்சி அமைப்பு தான் இது. இவங்க என்ன சொல்றாங்க, இந்தியாவில் தமிழகம் உட்பட 9 மாநிலங்களில் XBB பரவி இருக்குன்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக ஒவ்வொரு மாநில அரசாங்கங்களும் உறுதிப்படுத்தணும். நம்ம தமிழக அரசு சார்பிலிருந்து சமீபத்தில் ஒரு விளக்கம்லாம் கொடுக்கப்பட்டுச்சு, செய்திகளை பார்த்துருப்பீங்க. இவங்களோட ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டுமே 380க்கும் மேற்பட்டவங்களுக்கு இந்த XBB தொற்று ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அந்த லிஸ்ட்டில் டாமினண்டா இருக்கிறது தமிழகம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இதான் அந்த லிஸ்ட்டுங்க. GASAIDயோட ஆய்வின்படி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டுமே 175 பேருக்கு XBB தொற்று இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக இந்த விஷயத்துல விளக்கம் கொடுக்கறதும் மறுப்பு தெரிவிக்கிறதும் அரசோட கையில தான் இருக்கு, பார்க்கலாம் பொறுத்திருந்து. அண்ட் தமிழகத்துக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தில் 103 பேருக்கு தொற்று இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மக்களே, எதுக்காக தமிழக மக்களை உஷாரா இருக்கணும்னு சொன்னோம்னு சொல்லிட்டு. அண்ட் இதர மாநிலங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுச்சேரி, ஒடிஷா, மகாராஷ்டிரா, டெல்லி, கர்நாடகா, குஜராத் அண்ட் ராஜஸ்தான் இங்கேயும் XBB தொற்று ஏற்பட்டிருக்கான். சரிப்பா, ஏதோ ஒரு சர்வதேச அமைப்பு சொல்லுதுன்னு சொல்ற, WHO என்ன சொல்றாங்க அதை பத்தி சொல்லுப்பான்னு கேட்டீங்கன்னா சொல்ற மக்களே, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஒவ்வொரு வேரியன்ட் சார்ந்தெல்லாம் தனித்தனியாக சொல்லலை, பொதுவாக சொல்லிடுறாங்க. கொரோனா பரவலை தடுத்தே ஆகணும். இன்னும் கொரோனா மனுஷ குலத்தை விட்டு நீங்கள, பொது வெளியில தான் இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங்கிறது அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ பொது வெளிக்கு பொதுமக்கள் போறப்ப இந்த ஹை குவாலிட்டி மாஸ்க் இருக்குல்ல, அதை அதிகமாக பயன்படுத்துங்க அப்படின்றாங்க. WHOட இந்த ஒரு அறிவுறுத்தலை மக்கள் முழுமையாக ஏற்றிருப்பீங்கன்ற நம்பிக்கையோட நிகழ்ச்சியை முடிக்கிறேன். ஆக்சுவலாக இவ்வளோ தூரம் அந்த வேரியண்ட்டை பற்றி சொன்னதுக்கு காரணம் உங்களை பயமுறுத்துறதுக்காக கிடையாது, உங்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்கணுன்ற ஒரே ஒரு நோக்கத்தில் மட்டும்தான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.